நம்ம நாட்டின் பிரதமர் என்னங்க சொல்றாரு? நீ நீ யாரு நான் நானாருன்னு தானே சொல்றாரு. அவர் என்ன வந்து நீ கோயிலுக்கு வான மசூதிக்கு வரேன்னு சொல்றாரா? இல்ல நம்ம தொப்பியை போட்டு வந்து அவர் விளம்பரப்படுத்துறாரா? நீங்க சொல்ற அந்த அரபு கண்ட்ரியில கூட இவருக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ நாட்டில் போனா வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த பிரதமர் என் நாட்டில் பறக்கலையேன்னு சொல்லி எத்தனை பேர் ஏங்குறாங்க. நீங்க என்னடானா இன்னமும் இந்து நாடு இது முஸ்லீம் நாடா மாத்தணும்னு சொன்னா என்ன மாதிரி இங்க அர்த்தம்? இது நாடு பிரிவினைப்படும் போது கூட இந்த நீங்க சொல்ற இந்த சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் தாங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. காங்கிரஸ் பண்ணல, இதே நேருவும் வந்து ஜின்னா பண்ணல. இந்த நாட்டை கூராக்கி இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மத அரசியல் பண்ணின்னு வர்றாங்க. நூறு வருஷமா ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு கட்டுக்கோப்பா வருதுன்னா எப்படி? ஏன் அந்த முயற்சி நீங்க பண்ணல? இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு இஸ்லாமியர்களே வந்து நாற்பது அமைப்பு இருக்குது, உங்களுக்குள்ள ஏன் ஒத்துமை இல்ல? நாடு முக்கியம், அதற்கு பிறகுதான் மதம். ஷம்சுதீன் அவர்களே, தப்பான வந்து இதை வந்து நீங்க பரப்பாதீங்க. ஆர்எஸ்எஸ் உண்மையாலுமே நீங்க பார்த்துருக்கீங்களா? அமைதியா இருப்பான். செய்யற வேலை வந்து இந்த இந்த பண்றதுக்கு இங்க தெரியாது. நான் வந்து சேலஞ்ச் பண்றேன். ஒன்னு ரெண்டு சீட்டுக்கு இன்னைக்கு திராவிட திராவிட மாடல் கட்சிக்கிட்ட எல்லாம் வந்து காலில் விழுறீங்கல்ல, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்ததுன்னா, உங்களுக்கு தெம்பு திராணி தான் இன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு அதிமுக வந்து கூட்டணி போய் போயிருக்கிறாரு. இந்த ஆண்ட தமுமுகலேருந்து எல்லாமே அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா ஒரு ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காக. ஏன் இஸ்லாமிய மக்கள்லாம் சந்தோஷமாகறாங்களா? ஒருங்கிணைந்து குரல் கொடுப்பீங்களா? உங்க இடத்துல நான் இருந்தேன்னா ஒருங்கிணைந்து என்ன பண்ணியிருப்பேன், தனித்து நின்றிருப்பேன். ஷம்சுதீன் மாதிரி பேசுற ஆளுங்க பற்றியெல்லாம் வந்து நீங்க தயவு செய்து வந்து டைவர்ட் ஆகாதீங்க. சில யூடியூப் சேனல்கள்லாம் பார்க்க போனீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வந்து பார்க்க போனால் ராங்காக கைட் பண்ணிகிட்டே தான் வந்திருக்கிறாங்க. இது காலாகாலமாக. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் பேசினவர் வந்து ஷம்சுதீன். இவர் வந்து பார்க்கணுன்னா ஒரு ஸ்காலரு, குரானை நல்லா வந்து ஓதக்கூடியவர், அதோடைய அர்த்தங்கள்லாம் வந்து நல்லா தெரிஞ்சவர், பல மாணவர்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை போதிக்கிறவர். இவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்குறாரு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு நாலு பேர், யார், ஹெக்டேவர், கோல்கரு, குருஜி, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரு டீ கடை பெஞ்சில் உக்காந்துக்கிட்டு அடுத்த நூறு ஆண்டுக்கு வந்து இந்த நாட்டை இந்து நாடாக மாற்றணும்னு சொல்லி வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களா. பக்கத்தில் இருந்த இவர் வந்து ஒட்டு கேட்டிருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து வயசு பார்க்க போனீங்கன்னா நூற்றி ஒரு வயசு. நான் ஷம்சுதீன் அவர்கள் வந்து கேட்குறேன், நீங்கள் இன்னைக்கு வந்து நூறு வருஷத்துக்கு நடந்த ஒரு கதையை வந்து இப்போ சொல்கிறீங்க, என்ன உங்களுக்கு ஒரு அறுபது எழுபது வயசு இருக்குமா? நான் ஏன் சொல்ல வரேன்னா, எதுக்கெத்தாலும் அந்த காலத்துலேருந்து பார்க்க போனீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார், இதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. இந்து நாடு நான் கேட்குறேன், அதுக்கு எடுத்த அஜெண்டா வந்து என்னன்னா வந்து ஹேட் பாலிசின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஹேட் பாலிசி கிடையாது, ஒருங்கிணைந்த பாலிசி.
நாடு சுதந்திரம் அடையலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நாடே சுதந்திரம் அடையல. அப்ப அந்த நேரத்தில் வந்து நம்ம முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து இவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் தான் எதிர்பார்த்தாங்களே தவிர ஹிந்து நாடு எப்போ ஆகணும்னு யாரும் எதிர்பார்க்கல. வெள்ளைக்காரன் ஆட்சியில வந்து இருக்கும் போதே இவங்க பிளான் பண்ணதா நீங்க சொல்லும் போதே இதுவே ஒரு கற்பனைன்னு வந்து தயவு செய்து இஸ்லாமியர் சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். ஹிந்து நாடுன்னு சொல்றாருல, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது, கிறிஸ்துவர்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கும் போது ஹிந்து நாடு இருக்கக்கூடாதா? முகலாயர் வரும்போது முஸ்லீம்ங்க வந்தாங்க, வெள்ளைக்காரன் வரும்போது கிறிஸ்துவன் வந்தான். அப்ப இந்து எங்கிருந்து வந்தான்? ஏங்க இது நம்ம நாடுங்க, இது இந்து நாடு தான். ஆனா இந்த இந்து நாட்டுல இந்து, நான் கேட்கிறேன், முஸ்லீமை இந்துவா மாறுன்னு வற்புறுத்துனாங்களா? இல்ல கிறிஸ்துவனை இந்துவா மாறு வற்புறுத்துனாங்களா? இந்த இந்து நாட்டுல அனைத்து மதங்களும் ஒன்னா இருக்கிறது தானங்க பாடுபட்டு வந்திருக்கிறாங்க. அதுதாங்க அவங்களுடைய அஜெண்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து நாடு பிரிவினை படும் போது வந்து முஸ்லீம் நாடு வேணும்னு சொல்லி இங்க இருக்கிற நிறைய முஸ்லீம்ஸ் வந்து அந்த முஸ்லீம் நாடு ஒண்ணுன்னு சொல்லி போயிட்டாங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமும் இந்தியன், இது என் நாடு, நான் பிறந்த மண், இதை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாம் இங்க இருக்கிறோம். நம்ம பூர்வீகம் இங்க இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட வந்து காலாகாலத்துல வந்து நீங்க வந்து ஒரு மத போதகர் நீங்க இப்படி பேசலாமா? நம்ம நாட்டின் பிரதமர் என்னங்க சொல்றாரு? நீ நீ யாரு, நான் நானாருன்னு தானே சொல்றாரு. அவர் என்ன வந்து நீ என் கோயிலுக்கு வா, நான் மசூதிக்கு வரேன்னு சொல்றாரா? இல்ல நம்ம தொப்பியை போட்டு வந்து அவர் விளம்பரப்படுத்துறாரா? நீங்க சொல்ற அந்த அரபு கண்ட்ரியில கூட இவருக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவர் நாட்டில் போனா வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த பிரதமர் என் நாட்டில் பறக்கலையேன்னு சொல்லி எத்தனை பேர் ஏங்குறாங்க. நீங்க என்னடானா இன்னமும் இந்து நாடு இது முஸ்லீம் நாடா மாத்தணும்னு சொன்னா என்ன மாதிரி இங்க அர்த்தம்? இது நாடு பிரிவினைப்படும் போது கூட இந்த நீங்க சொல்ற இந்த சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் தாங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. காங்கிரஸ் பண்ணல, இதே நேருவும் வந்து ஜின்னா பண்ணல. இந்த நாட்டை கூராக்கி இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மத அரசியல் பண்ணின்னு வர்றாங்க. இதுதான் உண்மை. நூறு வருஷமா ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு கட்டுக்கோப்பா வருதுன்னா எப்படி? ஏன் அந்த முயற்சி நீங்க பண்ணல? இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு இஸ்லாமியர்களே வந்து நாற்பது அமைப்பு இருக்குது, உங்களுக்குள்ள ஏன் ஒத்துமை இல்ல? நாடு முக்கியம், அதற்கு பிறகுதான் மதம். ஷம்சுதீன் அவர்களே, தயவு செய்து வேண்டி கேட்டுக்கிறேன், தப்பான வந்து இதை வந்து நீங்க பரப்பாதீங்க. அமைப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நான் அமைப்புக்கு வக்காலத்து வாங்கல, தயவு செய்து புரிஞ்சுங்க. அவங்க வந்து வாங்க எங்க கூட சேருங்கன்னு வந்து கூப்பிட்டது இல்லை. நானும் கேம்புக்கு போயிருக்கிறேன். நடுநிலையா வந்து இன்னைக்கு என் இஸ்லாத்துல என்ன நடக்குது, இங்க அமைப்புல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். கண்ணால பாக்குற வரைக்கும் நான் நம்ப மாட்டேன். அந்த மாதிரி நீங்க வந்து காதால கேட்டதை வச்சு எல்லாருக்கும் ஊருக்கெல்லாம் பரப்பாதீங்க. இதை தான் நீங்க இன்னைக்கு இஸ்லாமியர் மத்தியில வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சங்கு பரிவார், ஆர்எஸ்எஸ் சங்கு பரிவார், அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் அடிச்சுட்டான், முஸ்லீமை கொன்னுட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்றாங்க. அவன் உண்மையாலுமே ஆர்எஸ்எஸ் இருக்க மாட்டான். அதே நேரத்தில் ஒரு இஸ்லாமியர் வெட்டிட்டான், குத்திட்டான், வெடிகுண்டு வச்சுட்டான்னா அவன் உண்மையாலுமே இஸ்லாமியர் இருக்க மாட்டான். இஸ்லாம் ஒருபோதும் வன்மையை வன்முறையை போதிக்கிறது கிடையாது. ஆர்எஸ்எஸ் உண்மையாலுமே நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அமைதியா இருப்பான். செய்யற வேலை வந்து இந்த இந்த பண்றதுக்கு இங்க தெரியாது.
ஆன்மீகத்தை பத்தி பேசுவான், இந்த நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ண தியாகிகளை பத்தி பேசுவான். அதே மாதிரி தான் இஸ்லாத்துலேயும் வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த இந்த சைடில் பண்றது இந்த சைடுக்கு தெரியாது. உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் ஆனால் அவங்க வாயை திறந்தது இல்லை. உங்களை மாதிரி சிலரால தான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு அவப்பெயர். ஏன் பிரிவினையை தூண்டுறீங்க? ஏன் வன்முறையை தூண்டுறீங்க? வாங்க, இது நம்ம நாடு, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கணும்னா வாங்க வந்து களத்தில் இறங்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க பிரதமர் கையில. அதை விட்டுட்டு வந்து நீங்க கா வந்து கேட்டுட்டு இங்க வந்து நீங்க பேசாதீங்க. ஏன் இஸ்லாமிய சகோதரர்களை புரிஞ்சுக்கணும், தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. ஏன் உன் என்ன கேட்டீங்கன்னா இஸ்லாம இஸ்லாமும் சரி ஆர்எஸ்எஸும் இவங்களுடைய எண்ணங்கள் ஒன்று தான். இவங்க வந்து அதே மாதிரி ஒரு ஜமாத்காரங்க வந்து போனாங்கன்னா வா வான்னு அவங்க கூப்பிட்றதில்ல, நீயா வரட்டும் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஆர்எஸ்எஸ்லையும் நீ என் இயக்கத்துக்கு வான்னு அவங்க கூப்பிட்றதே கிடையாது. அவங்க கூப்பிடுவாங்க, அஞ்சு நாள் ஆறு நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதற்கு மேலே இந்த மக்களுக்கு நீ சேவை செய், இதற்கு மேலே நீ நூறு பேரை உருவாக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் நம்மளதுலையும் சொல்கிறாங்க. ஆனால் இதில் நடுவில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளை அண்ணன் தம்பியாக பழகிறத பழக விடாமல் இவங்க வந்து கலவரத்தையும் வன்முறையையும் இந்த மாதிரி வந்து தூண்டி விட்டு தூண்டிவிட்டு தூண்டி விட்டு இன்னைக்கு வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாங்க. நான் வந்து சேலஞ்ச் பண்ணுறேன் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் ஒன்று ரெண்டு சீட்டுக்கு இன்னைக்கு திராவிட திராவிட மாடல் கட்சிக்கிட்டெல்லாம் வந்து காலில் விழுறீங்கல்ல, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்ததுன்னா, உங்களுக்கு தெம்பு திராணி தான் இன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு அதிமுக வந்து கூட்டணி போய் போயிருக்கிறாரு. இந்த ஆண்ட தமுமுகலேருந்து எல்லாமே அடிமைப்பட்டு கிடக்குறீங்களா ஒரு ஒரு சீட்டுக்காக ரெண்டு சீட்டுக்காக. ஏன் இஸ்லாமிய மக்கள்லாம் சந்தோஷமாகறாங்களா? ஒருங்கிணைந்து குரல் கொடுப்பீங்களா? உங்க இடத்துல நான் இருந்தேன்னா ஒருங்கிணைந்து என்ன பண்ணியிருப்பேன், தனித்து நின்றிருப்பேன். தனித்து நின்று ஜெயிச்சுட்டு நான் வந்து இவன் வந்து எனக்கு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, அவங்க ஆதரவு கொடுத்துருப்பேன். ஆனால் காலாகாலமாக நீங்கள் பண்ணிட்டு வர்றீங்களா? உங்களுக்கு தெம்பு திராணி தான், உங்கள் குடும்பம் வாழ்ந்தா போதும்னு சொல்லி இருக்கிற சில இஸ்லாமியர்கள், சில இஸ்லாமிய தலைவர்களால் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகமே தலை குனிஞ்சின்னு இருக்குது. விழித்து கொள்ளுங்கள் இஸ்லாமிய சகோதரர்களே. இவங்க மாதிரி பேசுகிற சம்சுதீன் மாதிரி பேசுகிற ஆளுங்க பற்றியெல்லாம் வந்து நீங்கள் தயவு செய்து வந்து டைவர்ட் ஆகாதீங்க. அவங்க மாய தோற்றத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து சில இமான்கள் மூலமாக வந்து வந்து மசூதியில் வெள்ளிக்கிழமைனா வந்து பயான் பண்ணிட்டு இவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நீங்கள் தயவு செய்து நம்பாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எதிர்த்து குரல் கொடுங்க, சிந்திங்க. தயவு செய்து சம்சுதீன் நான் எச்சரிக்கிறேன், இனியும் நீங்கள் பிரிவு வந்து பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி பேசினீங்கன்னா உங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களே தக்க பதிலடி கொடுப்பாங்க. இஸ்லாமிய சகோதரர்களே சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.